விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் இயந்திரம் மூலம் நெல் நடவு செய்ய ட்ரேக்கல்ல நாற்றுக்கள் வளர்க்கப்படுவது குறித்து பார்க்கலாம். பிளாஸ்டிக் ட்ரேக்கல்ல பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட நாற்றங்கால் கலவையை நிரப்பி கலவையில் விதைகள் விதைக்கப்படுகிறது. பிறகு நாற்றுகள் நன்கு வளரும் வரை போதுமான அளவு தண்ணீர் ஊற்றி பராமரிக்கப்படுகிறது. இந்த இயந்திர முறை நடவுக்கு நாற்றுக்கள் ட்ரேக்களில் வளர்க்கப்படுகிறது. இதனால் என்ன நன்மைகள் என்றால், இதுல வந்து குறைந்த அளவு விதைகள் தேவைப்படுகிறது. ட்ரேக்களில் நாற்றுக்கள் ஒரே சீராகவும், அதாவது ஒரே மாதிரியான வளர்ச்சியுடனும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மேலும் இயந்திர முறையில் நடவு செய்யப்படும் பொழுது நாற்றுக்களுக்கு சேதாரம் ஏற்படுவது தவிர்க்கப்படுகிறது. இயந்திர நெல் நடவில் நடவு பணி சீராகவும் விரைவாகவும் செய்ய முடியும். மேலும் இந்த முறையில நாற்றுக்கள் விரைவாக வளர்ந்து பதினெட்டு முதல் இருபத்தி நாலு நாட்களுக்குள் நடவு செய்ய தயாராகிவிடும். நன்றி.